கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற அநேகருக்குள்ளால் ஒரு கேள்வி இருக்கலாம். மற்றவர்கள் செய்வது எல்லாம் வாய்க்கிறதே, நான் செய்வது எதுவுமே வாய்க்கவில்லையே. அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு உயர்ந்த நிலைகள் கிடைக்கிறதே, நான் உண்மையாய் உழைக்கிறேன், ஆனால் எனக்கு உயர்வே நான் பார்க்க முடிவதில்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு மனிதனை காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவனை தன் வீட்டுக்கும் தனக்குண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. தேவஜனமே, இந்த இடத்தில் நாம் யோசேப்பை குறித்து வாசிக்கிறோம். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான் என்பது எல்லாம் நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். யோசேப்பு அடிமையாகத்தான் அந்த போத்திபாரின் வீட்டிற்கு கொண்டு போகப்படுகிறான். அடிமையாய் போனவன் உடனே அவனுக்கு எல்லா அதிகாரமும் கிடைத்து விட்டதா என்றால் இல்லை. அந்த அடிமையாய் போனவன் அடிமையின் வேலையைத்தான் முதலாவது செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் அதில் ஒரு ஆசீர்வாதத்தை போத்திபார் கண்டார். அடிமையாய் ஏதோ ஒரு வேலையை தான் செய்கிறான், ஆனால் அதை சரியாய் செய்கிறான். அது மாத்திரமல்ல, அவன் செய்கிற காரியத்தினால் ஆசீர்வாதம் உண்டாகிறதை பார்க்கிற போத்திபார் பின்பு தன் வீட்டிற்கு விசாரணை கர்த்தனாய், அதாவது ஒரு இன்சார்ஜாய், இதையெல்லாம் பார்த்துக்கொள் என்று பொறுப்பை அவனிடத்தில் ஒப்படைக்கிறான். அப்பொழுது பார்த்தால் எப்பொழுது அந்த வீட்டின் பொறுப்பெல்லாம் யோசேப்பின் கைக்கு வருகிறதோ அந்த எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதம் வருகிறதை போத்திபார் கண்டார். பின்புதான் வேதம் சொல்லுகிறது 6ஆம் வசனம், தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஒப்புவித்தான் என்று. அதாவது எல்லாவற்றையும் நீ பார்த்துக்கொள், உன்னுடையது என்று எடுத்தவுடன் அவனுக்கு வரவில்லை. அவன் அடிமையின் வேலையை தான் செய்கிறான். ஆனால் அவனோடு கர்த்தர் இருந்ததினால் அந்த அடிமையின் வேலையில் ஆசீர்வாதம். பின்பு பொறுப்புகளை கொடுத்து பார்க்கிறார். அந்த கொடுத்து பார்த்ததில் இன்னும் ஆசீர்வாதத்தை பார்க்கிறார். பின்புதான் போத்திபார் அறிந்து கொண்டார், இவனிடத்தில் கொடுத்ததுக்கே இவ்வளவு ஆசீர்வாதம் என்றால் எல்லா பொறுப்புகளையும் இவன் வசத்தில் விட்டு விடுவோம் என்று கொடுத்து பார்க்கிறார். அது முதல் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது. தேவ ஜனமே, அது மாத்திரமல்ல, பொறுப்புகளை பெற்றுக்கொண்ட யோசேப்பு அல்லது எல்லாவற்றையும் அவன் கையில் ஒப்படைத்த பின்பு அந்த வீட்டிற்கே கிட்டத்தட்ட அதிபதி அவன்தான். ஆனால் அந்த பதவியை அல்லது அவனுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை அவன் ஒரு நாளும் தவறாய் பயன்படுத்தவில்லை. ஏனென்றால் அந்த எஜமான் சொல்லுகிறார், போஜன விஷயத்தை தவிர எல்லாம் உன் கையில் இருக்கிறது என்று அவன் சொல்லுகிறான். அவன் போத்திபாரின் மனைவி யோசேப்போடு தவறாக நடக்க முயற்சிக்கிற போது அவன் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அந்த பாவத்திற்கு விலகி ஓடினானா. அவன் நினைத்திருந்தால், எஜமான் எனக்கு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார், இவை எல்லாவற்றையும் என் வசத்தில் விட்டிருக்கிறார், இது யாருக்கு தெரியும் என்று அவன் தவறு செய்திருக்கலாம். ஏனென்றால் அவன் வாலிபனாய் இருந்தான். வாலிபத்தின் நாட்களில் பாவத்தில் எளிதாய் விழுந்து விட முடியும். ஆனால் அவன் தனக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை குறித்து மிகவும் உண்மை உள்ளவனாயிருந்தான். அதை அவன் தவறாய் பயன்படுத்தவில்லை. தேவஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்க வேண்டுமா? நீங்கள் செய்கிற காரியத்தை ஆசீர்வதிக்க வேண்டுமா? உங்களுக்கு சில பொறுப்புகளை நம்பி கொடுக்க வேண்டுமா? உங்களை சில காரியத்திற்கு அதிகாரியாய் வைக்க வேண்டுமா? ஒன்றை செய்யுங்கள், அவர் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு உண்மையாயிருங்கள். அது மாத்திரம் அல்ல, அவருக்கு உங்கள் மேல் நம்பிக்கை வரும்படியாய் எந்த பதவியில் வைத்தாலும் அந்த பதவியை அவள் தவறாய் பயன்படுத்த மாட்டாள் என்று நம்பும்படியாய் நடந்து கொள்ளுங்கள். அது உலகத்தின் வேலையாய் இருக்கலாம், ஆண்டவருடைய ஊழியமாய் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்மை நம்பி கொடுக்கும் அளவிற்கு நாம் உண்மையுள்ளவர்களாக, நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.